கடல்சார் மக்கள் நலம் சங்கம் சார்பாக சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் 164ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழா மற்றும் கடலாண்ட தமிழர்கள் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் வளாகம் சிங்காரவேலர் மாளிகையில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் எழுத்தாளர் கடலாளர் க. வேலாயுதம் அவர்களின் கடலாண்ட தமிழர்கள் நூலை அகில இந்திய மீனவர் காங்கிரஸ் தேசிய தலைவர் திரு எஸ். ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ அவர்கள் வெளியிட சுயமரியாதை சுடரொளி என். ஜீவரத்தினம் புதல்வி திருமதி பானுமதி பாஸ்கரன் அவர்கள் பெற்று மீனவ தலைவர்களுக்கு வழங்கினார்கள். உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் எல். பிரவீன்குமார் பரதவர் ஒருங்கிணைக்க சிறப்பு பங்கேற்பாளர்களாக திரு ஜே. ஜோர்தான் மாநில தலைவர் அகில இந்திய மீனவ காங்கிரஸ், பாவலர் மு. ராமச்சந்திரன் தலைவர் தமிழர் தன்னுரிமை இயக்கம் 50வது வட்ட மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் திரு சுரேஷ் அவர்கள், திரு டி. லோகநாதன் தலைவர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் கல்வி அறக்கட்டளை இன்ஜினியர் எஸ். என். கந்தசாமி செயலாளர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் கல்வி அறக்கட்டளை திரு டி. நாகப்பன் மண்டல செயலாளர் அஇசமக திரு ப. தங்கம் தலைவர் கமநச திரு ராம்நாத், திரு ஜெயராமன் திருவெற்றியூர் கமநச திரு பாலு, ராயபுரம் திரு முனுசாமி, திருமதி காயத்ரி விஜயன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்நிகழ்வினை சிறப்பித்தனர்.
சிந்தனை சிற்பி சிங்காரவேலர்களின் 164வது பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்று சென்னை மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இன்று சீரும் சிறப்புமாக அனைத்து மக்களாலும் இன்று போற்றப்பட்டு வருகின்றது. இந்த நல்ல நல்ல நாளிலே எழுத்தாளர் அவர்கள் கடலார் க. வேலாயுதம் அவர்கள் இன்று இந்த சிங்காரவேலரின் பிறந்தநாளை முன்னிட்டு அவருடைய புத்தகமான கடலாண்ட தமிழர்கள் என்ற புத்தக நூலை வெளியிட இந்த நாளிலே நாங்கள் இந்த மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இருக்கின்ற சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் சிலையின் வளாகத்திற்குள் அகில இந்திய தேசிய மீனவர் காங்கிரஸ் தேசிய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ அவர்கள் வெளியிட சுயமரியாதை சுடர்வெளி ஐயா ஜீவரத்னம் அவர்களின் புதல்வி அவர்கள் இந்த புத்தகத்தை பெற்று அனைத்து மீனவ அமைப்புகளுக்கும் மற்ற தலைவர்களுக்கும் இந்த புத்தகத்தை வழங்கினார்கள். இதில் கலந்து கொண்ட அனைவருக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்தி அவர்களை வந்து சிறப்பித்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த கடலாண்ட தமிழர்களின் புத்தகம் கடலோடிகளுக்கு மாத்திரமல்ல, அனைத்து மக்களுக்கான, இந்த மண்ணின் மக்களுக்கான ஒரு வரலாற்று தொகுப்பு இதில் இருக்கின்றது. அனைத்து மக்களும் இதை கடலோடி சமூகத்தை குறித்து புரிந்து கொள்ளும் வண்ணமாக இந்த புத்தகம் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த புத்தகத்தை அனைவரும் பெற்று இதை படித்து இதில் உள்ள கருத்துக்களை மற்றவர்களுக்கும் பரப்பும்படியாக இந்த நல்ல நாளிலே அனைத்து மக்களுக்கும் ஊடக வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
கடலாண்ட தமிழர்கள் என்ற நூல் மீனவர்களுக்காக மட்டுமல்லாது அனைத்து மக்களுக்கும் பயன்பெறும் வகையில் வரலாற்றை மையமாக வைத்து பழமையினுடைய வரலாற்றை முறியடிக்கும் வகையிலே மிக சிறப்பாக எழுதியிருக்கிறேன். இந்த நூல் அனைத்து மக்களுக்கும் பயன்பெறும் வகையிலே அமையுமேயானால் தமிழக மக்கள், குறிப்பாக மீனவ கடலோடிகள் மகிழ்ச்சி அடைவார்கள். அதே நேரத்திலே ஒரு வரலாற்று நிகழ்ச்சியை ஊர்ஜிதப்படுத்துகிற போல அமையும் என்ற ஒரு நம்பிக்கையில் இது எழுதப்பட்டிருக்கிறது. மக்கள் அனைவரும் இதற்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் என்று நம்புகிறேன்.
சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்களுடைய 165வது பிறந்த நாளில் ஐயா கடலார் அவர்கள் எழுதிய கடலாண்ட தமிழர்கள் என்ற அந்த நூல் இந்த நாளில் வெளியிடப்பட்டது. மீனவ தமிழர்களுக்கெல்லாம் ஒரு பெருமை தரும் நன்னாள் என்பதை நாம் மறக்க முடியாது. இந்த நன்னாளில் கடலார் அவர்கள் வந்த பாதை, அதாவது சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்களின் பாதையில் பயணித்த அந்த ஒரு சில நிகழ்வுகளை சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன். கடந்த 40 ஆண்டுகளாக கடலார் ஐயா அவர்கள் மீனவ சமுதாயம் எந்தெந்த வகையிலெல்லாம் முன்னேற வேண்டும் என்று கருதி அதற்காக அல்லும் பகலும் பாடுபட்ட ஒரு மாமனிதர்களில் அவரும் ஒருவர் என்பதை இந்த மீனவ தமிழர்கள் மறக்க மாட்டார்கள், மறக்காமல் இருக்கிறார்கள் என்பதற்கு பல அடையாளங்கள் இருக்கிறது. அத்தகைய ஒரு அற்புதமான ஒரு தலைவருடைய பிறந்த நாளில் அந்த வழியில் வந்த கடலார் வேலாயுதம் அவர்கள் 35 ஆண்டுகளாக கடலார் என்ற ஒரு மாத பத்திரிகையை மிக சிறப்பாக நடத்தியவர். அதற்கு முன்பு மீனவனை பார், மீனவர் இதயம் என்ற பத்திரிகையெல்லாம் நடத்திவிட்டு 30 ஆண்டுகளாக கடலார் என்ற மாத பத்திரிகை மிக சிறப்பாக நடத்தியவர்.
ஒரு 15 நூல்கள் எழுதியவர். இது 15வது நூல் என்று கருதுகிறோம். இத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க அன்பிற்குரிய மீனவ தமிழர்களின் மாபெரும் தலைவராக விளங்கும் கடலார் அவர்களே, இந்த சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் பிறந்த நாளில் நாங்களெல்லாம் ஒட்டுமொத்தமாக அவரை வாழ்த்த கடமைப்பட்டுள்ளோம். ஐயா அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துகளும் உரியதாகுக. நன்றி.